கரூரில் வாருங்கள் வளர்வோம் ஜோதிட ஆய்வுக் கூட்டம் பதினோராவது ஆய்வுக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு மதிய நேரத்தில் பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த கூட்டத்தின் நிறுவனர் தோழர் ஆனிலை பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் காலையிலிருந்து இன்று வரையிலும் ஜோதிட கருத்துக்களை பரிமாறி அமர்ந்து கொண்டிருக்கிற ஜோதிட குருமார்களுக்கும் இந்த கருத்தரங்கத்தை கருத்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜோதிட அன்பர்களுக்கும் என்னோட மறக்கிற நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஜோதிடத்தில் பல்வேறு விதிகள் இருக்குது, பல்வேறு சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணும்போது ஒவ்வொரு விஷயம் நமக்கு தெரிய வருது. அப்படி எனக்கு ஆராய்ச்சி இன்றைக்கி தெரிஞ்ச விஷயம் புஷ்கராம்சம், புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறத பற்றி காலையில் அவர் ஆறுமுகம் வந்து புஷ்கராம்சத்தை பற்றி சொல்லிட்டு போனார். அதனுடைய சூட்சமங்களும் விளக்கங்களும் இன்றைக்கி நான் தெளிவாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது புஷ்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, புஷ்கரம் அப்படின்னா புனிதம்னு பேர். புஷ்கரம்னா புனிதம்னு பேர். இப்போது கோயிலில் இருக்கிற குளங்களுக்கு பேர் புஷ்கரணிங்கிறோம். அது என்னன்னா புனித நீர்னு அர்த்தம். அந்த நீரை கொண்டு தான் மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க போய் அந்த குளத்துல காலை காலை தேய்ச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த எக்காரணத்தை கொண்டும் மூலவருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய புஷ்கரணி என்ற குளத்தில் உள்ள நீரை நாம் எப்பொழுதும் அசுத்தப்படுத்தக்கூடாது. அது புனித நீர். காலை தொட்டுக்கிட்டு தலையில் வளைய தேய்ச்சிக்கிட்டு போயிடணும். அந்த இடத்துல எந்த விதமான இதுவும் பண்ணக்கூடாது. அது புனிதமான நீர் அப்படிங்கிறதுக்கு தான் பேர். அதுக்கு தான் புஷ்கரநவாம்சம் அப்படிங்கிறது புனிதம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஜோதிட கிரகங்களை வலுப்படுத்தணும் அப்படின்னம்னா பல்வேறு ஜோதிட விதிகள் இருக்குது. கிரகங்களுடைய வலிமையை கண்டுபிடிக்கணும்னா ஸ்தான பலத்தை கொண்டு பார்க்கலாம், திக்பலத்தை கொண்டு பார்க்கலாம், சிரேஷ்ட பலம், நைசர்கிக பலம்னு ஆறு பலங்களை வச்சு பார்க்கலாம். அதே மாதிரி அஷ்டவர்க்க பலங்களை கொண்டு ஒரு கிரகங்களுடைய வலிமையை பார்க்கலாம். அதே மாதிரி தச வர்க்கங்களை கொண்டு ஒரு கிரகத்துடைய வலிமையை பார்க்கலாம். ஆனால் நட்சத்திர பாதங்களை கொண்டு வலிமையை பார்க்க போது ரெண்டே ரெண்டு இடம். ஒன்று நவாம்சம் அப்படிங்கிறது நட்சத்திர பாதத்தினுடைய வலிமையை கண்டுபிடிக்கிறோம். அந்த நட்சத்திர பாதங்களில் வலிமையை கண்டுபிடிக்கணும்னா புஷ்கர நவாம்சம் தான். இப்போது புஷ்கர நவாம்சத்தில் நட்சத்திர பாதங்கள் வலிமையை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போது இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் மூணு செக்மெண்ட்டாக இருக்குது. மூணு செக்மெண்ட்டுன்னா அஸ்வினியில் கேதுவில் ஆரம்பித்து அஸ்வினியில் தொடங்கி ஆயில்யத்தில் முடிகிற ஒரு செக்மெண்ட் ஒன்பது நட்சத்திரம்.
அதே மாதிரி மகத்தில் ஆரம்பித்து கேட்டையில் முடிகிறது ஒம்பது செக்மெண்ட்டு. ரெண்டாவது செக்மெண்ட்டு ஒன்பது நட்சத்திரம். மூணாவது செக்மெண்ட்டு மூலத்தில் ஆரம்பித்து ரேவதியில் முடிகிறது மூணு செக்மெண்ட்டு. இப்போ மூணு செக்மெண்ட்டுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நூற்றி எட்டு பாதம். இந்த நூற்றி எட்டு பாதத்தில் பன்னெண்டு ராசியில் அடித்தா ஒரு ராசிக்கு ஒன்பது பாதங்கள். இது நமக்கு எல்லாம் தெரியும். இப்போது இந்த நூற்றி எட்டு பாதங்களில் வலிமையான பாதங்கள் எது? எது புஷ்கர நவாம்சத்தில் அந்த பாதங்கள் வருது? இந்த நூற்றி எட்டு பாதங்களும் வலிமையை கொடுக்குமா அப்படின்னா இல்லை. இப்போது விம்சோத்திரி திசை எதுலேருந்து ஆரம்பிக்குது? கேதுலேருந்து புதன் வரைக்கும் ஆரம்பிக்குது. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். ஓகேவா? இதில் ஒன்று ஒன்பது குரு புதன், இதுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. அதே மாதிரி விம்சோத்திர திசையில் நடு திசையாக வர்றது செவ்வாய் திசை, அதுக்கும் விம்ச இதில் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. ஆக விம்சோத்திர திசையில் ஒன்று அஞ்சு ஒம்பது, ரஜ்ஜில் பார்த்தா பாதரஜ்ஜு, சிரசு ரஜ்ஜு, குரு புதன், இது கேது புதன் செவ்வாய், இந்த மூன்றுக்கும் புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. இது நம்ம முடிவாக தெரிஞ்சுக்கணும். மீதி ஆறு கிரகங்களுக்கு மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம் உண்டு அப்படின்னு பார்க்கும்போது இப்போது கேது திசையிலேருந்து நம்ம வருவோம். கேது திசையில் அந்த கிரகத்துக்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. ஓகே. அடுத்து வரக்கூடிய திசை சுக்கிர திசை. சுக்கிர திசைக்கு சுக்கிரனுக்கு எத்தனை நட்சத்திரம்? மூணு நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம். இந்த பரணி பூரம் பூராடத்தில் பரணியில் நாலு பாதம், பூரத்தில் நாலு பாதம், பூராடத்தில் நாலு பாதம். இந்த நான்கு பாதத்தில் புஷ்கர நவாம்சத்தில் வரக்கூடிய பாதம் மூன்றாம் பாதம் மட்டுமே. பரணி மூணு, பூரம் மூணு, பூராடம் மூணு. ஓகேங்களா? அடுத்து சூரிய திசை. சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இதில் வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் நான்கு நான்கு பாதங்களில் ஒன்றாவது பாதமும் நான்காவது பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் கார்த்திகை ஒன்று, கார்த்திகை நாலு, உத்திரம் ஒன்று, உத்திரம் நாலு, உத்திராடம் ஒன்று, உத்திராடம் நாலு, இந்த ஆறு பாதங்களும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. அடுத்தபடியாக சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் நான்கு நான்கு பாதங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் கூட சந்திரனின் இரண்டாவது பாதங்கள் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. அந்த வகையிலே ரோகிணி ரெண்டு, அஸ்தம் ரெண்டு, திருவோணம் ரெண்டு, இந்த மூன்று பாதங்கள் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. அதற்கு அடுத்தபடியாக வருகின்ற திசை செவ்வாய் திசை. இது புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. அதுக்கு அடுத்தபடியாக வருகின்ற திசை ராகு திசை. ராகு திருவாதிரை, சுவாதி, சதயம் என்ற மூன்று நட்சத்திரங்களை கொண்டது. இந்த ராகு திசையில் மூன்று நட்சத்திரங்களுக்கும் நான்கு நான்கு பாதங்கள் உள்ளன. இருப்பினும் இந்த ராகுவின் நட்சத்திரங்களான நாலாம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகிறது. திருவாதிரை நான்கு, சுவாதி நான்கு, சதயம் நான்கு. இது புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக குருவின் திசை. குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த குருவினுடைய நட்சத்திரங்களிலே நான்கு நான்கு பாதங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் கூட குருவினுடைய இரண்டாவது நட்சத்திர பாதம் நான்காவது நட்சத்திர பாதம். அந்த வகையிலே புனர்பூசம் இரண்டு, புனர்பூசம் நான்கு, விசாகம் நான்கு, விசாகம் இரண்டு, பூரட்டாதி இரண்டு, பூரட்டாதி நான்கு. அந்த வகையிலே இந்த ஆறு நட்சத்திர பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் வருகின்றன. அதற்கு அடுத்தபடியாக வருகின்ற திசை சனி திசை. சனிக்கு மூன்று நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரங்களே நான்கு நான்கு பாதங்களை கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த சனிக்கு இரண்டாவது பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் வருகிறது. அந்த வகையிலே பூசம் இரண்டாவது பாதம், அனுசம் இரண்டாவது பாதம், உத்திரட்டாதி இரண்டாவது பாதம். ஆக மொத்தம் இருபத்தி ஏழு நான் இருபத்தி நான்கு பாதங்கள் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. அது எப்படின்னு பார்க்கலாம். குருவுக்கு ஒன்று நாலு அப்படின்று ஆறு பாதங்கள். சந்திரனுக்கு இரண்டாவது பாதம் மட்டும் மூன்று பாதங்கள். மூன்று நட்சத்திரத்துக்கு ரெண்டு ரெண்டு. ஓகேவா? புரியுதுல்ல? ஆமாம், புது புது சந்திரனுக்கு ரெண்டாவது சந்திரனுக்கு ரெண்டாம் பாதம், மூணு நட்சத்திரத்துக்கு ரெண்டு ரெண்டு.
சொன்னீங்க, நீங்க ஒன்னாம் பாதம் போட்டிருக்கீங்க.
அது சூரியன், சூரியன் சாரி சூரியன் சூரியன் சந்திரன் நான் மாற்றிட்டேன்.
ஓ, உங்க அண்ணன் மாத்தி
சூரியன் சூரியன் ஒன்று நாலு, சந்திரன் ரெண்டு. ஓகே. செவ்வாய்க்கு இங்கே இடம் இல்லை, புதனுக்கு இடம் இல்லை. அதுக்கப்புறம் ராகு, ராகு நாலாம் பாதம் மூணு பாதங்கள்,
ராகு நாலு இல்ல,
ராகுவின் நாலாம் பாதம் மட்டும். ஓகே. அதுக்கப்புறம் குரு ரெண்டு நாலு ஆறு பாதங்கள்.
குரு ரெண்டு நாலு. செவ்வாய்க்கு எத்தனை பாதம்?
செவ்வாய் தான் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, கேதுக்கும் புதனுக்கும் செவ்வாய்க்கு இல்லை, செவ்வாய்க்கு புதனுக்கு இடம் இல்லை.
இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? இருங்க, நாங்க மூணா பேசிட்டு இருக்கோம். நீங்க
குரு சனிக்கு இரண்டு பாதங்கள், மூன்று பாதங்கள்,
செவ்வாய்க்கு இல்லைன்ட்டாரு பாரு பொஸ்க்கு.
மொத்தம் எத்தனை பாதங்கள் இருக்கு?
மொத்தம் இருபத்தி நாலு பாதம், இருபத்தி நாலு பாதம் மொத்தம்.
ஆ இருபத்தி நாலு பாதங்கள் புஷ்பரணமாம்சத்தில் இடம்பெறுகின்றன.
Twenty four hours hours
Twenty four twenty four பாதங்களுக்கு மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன.
இடம்பெறுகின்றன.
எது
அப்ப ஏதோ அண்ணன் கணக்கு விட்டுருப்பாரு, ஏதோ ஒண்ணு விட்டாரு.
எதில் விட்டதுல?
சுக்கரனை விட்டீங்க, ஒன்ன விட்டீங்க.
ஆ சுக்கிரன் விட்டமே, சுக்கிரன் விட்டமே, சுக்கிரன் மூன்று, ஆ மூன்று மூன்று.
என்னங்க நீங்க உங்க அவயவங்களை விட்டுட்டீங்க? அதாவது
ஆ இப்போ இருபத்தி நாலு வருதா? அதான போட்டேன், ஏதோ ஒன்று குறையுதேன்னு பார்த்தேன். சுக்கிரன் மூன்று, ஓகே.
விட்டீங்களே உங்க
சுக்கிரனே விட்டுட்டேன், ரைட், ஓகே. இப்போ புரியுதா? சூரியன் ஒன்று ரெண்டு, சூரியன் ஒன்று நாலு, சந்திரன் ரெண்டு, ராகு நாலாவது பாதம், குருவுக்கு ரெண்டு நாலு, சுக்கிரனுக்கு மூன்று, சனிக்கு ரெண்டு, மொத்தம் இருபத்தி நாலு பாதங்கள். இந்த இருபத்தி நாலு பாதங்களும் நவாம்சத்தில் இயற்கை சுபரான குருவின் பாதங்களும் குருவின் ராசியிலும் புதனின் ராசியிலும் சுக்கிரன் ராசியிலும் கடக ராசியில் மட்டும் வரும். அதனால் இந்த பாதங்கள் ஒரு கிரகத்தினுடைய ஒரு கிரகம் இந்த பாதங்களில் பட்டு இருந்து அது திசையை நடத்தினால் அந்த திசையினுடைய ராதகனுக்கு வலிமையை சேர்க்கும், புகழை சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. இது ஸ்டாண்டர்ட் ரூலு. ஆனால் இந்த இருபத்தி நாலு பாதமும் ஜாதகனுக்கு வலிமையாக கொடுக்குமா அப்படின்னு பார்க்கணுமில்ல. இந்த இருபத்தி நாலு பாதத்துலேயும் எது ஏ கிரேடு, எது பி கிரேடு, எது சி கிரேடுன்னு தெரியணும்.
ஒன்பது பாதம் தான் ஏ கிரேடு, ஒன்பது பாதம் தான் ஏ கிரேடு, ஒன்பது பாதம் ஏ கிரேடு.
ஆ ஒம்பது ஆ
மீதி பதினாறு பதினாறு எத்தனை வருது?
மீதி ஒம்பது கிரேடு ஏ கிரேடுன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஆ,
ஏ கிரேடுன்னு எது தெரியும் உங்களுக்கு?
ஏ கிரேடு எதுன்னா
எது grade, B grade, C grade எப்படி தெரியும்? இந்த இருபத்தி நாலு கிரேடில் இருபத்தி நாலு பாதங்களில் ஏ கிரேடினுடைய பாதங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வலிமையை தரும், ஜாதகருக்கு எந்த விதத்திலும் உயர்வை தரும். பி பி கிரேடு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வலிமையை தரும், சி கிரேடு ஐம்பது பர்சன்ட் வலிமையை தரும். இப்போது எது ஏ கிரேடு, எது பி கிரேடு, எது சி கிரேடு, எந்தெந்த பாதங்கள் அந்த கிரேட்லேருந்து வலிமை குன்றியது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? இப்போ வரிசையாக பார்த்துருவோமா?
பார்த்துருவோம். சூரியன் ஆரம்பிங்க.
வரிசையாக பார்த்துருவோம்.
சூரியன் ஒன்றாம் பாதம் ஏ கிரேட் போடு.
முதல்ல சூரியன் பார்த்துருவோமா? இல்லை இல்லை இல்லை, இரு இருங்க, வர வரிசையாக வரேன், இருங்க, வரிசையாக வரேன், இருங்க, வரிசையாக வரேன்.
ஏ கிரேட் பிரிக்கிறது. வரிசை வரீங்களா?
விம்சத்தின் திசை வரிசையாக வரேன்.
எங்க தலைவர் வரிசையா தான் வருவாரு, லைனா வர மாட்டாரு.
செவ்வாய், ராகு, குரு,
ஆமா,
சனி, புதன். ஓகேவா? இப்போ இது வருஷம் முதல்ல இதுக்கு இதுக்கு இல்லை. ஓகேவா? இப்போ சுக்கிரனுக்கு மூன்றாம் பாதம். அப்போது பரணி மூணு, பூரம் மூணு, பூராடம் மூணு. பரணி மூணு எந்த நட்ச எந்த ராசியில் வருது?
பரணி மூணு மேசராசியில் வருது.
மேசராசி ஒன்று அஞ்சு ஒம்பதில் வரும்.
ஒன்று ஒன்பது வரும்.
மோச ராசியில் எத்தனாம் பாதமாக வரும்? பரணி மூணு, ஏழாம் பாதம் வதை, ஏழாம் பாதம் வதை பாதமாக வரும்.
அஞ்சாம் பாதம். ஏழாம் பாதம், ஏழாம் பாதம்.
வதை பாதம் இந்த பூர பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அவன் கீழே போயிட வேண்டியதுதான். எக்காரணத்தை கொண்டு உயர்வு தராது, வதை வரும்.
அடிச்சு பேசலாம்.
அதனால இது புஷ்கரணமாம்சத்திலிருந்து விளக்கப்படுகிறது.
Very good.
சூரியன் பரணி மூணு, பூரம் மூணு, பூராடம் மூணு, சு அதாவது புஷ்கரண மாம்சத்தில் பாதத்தில் இருந்தாலும் கூட அதை வதை நட்ச பாதங்களாக வருவதால் அது புஷ்கரண மாம்சத்திலிருந்து விளக்கப்படுகிறது.
நெருக்கிற போடு, நெருக்கிற போடு.
ஓகேவா? ஓகேவா? போயிடுச்சு. அதுக்கப்புறம் சூரியன் ஒன்று நாலு. இப்போ சூரியனுடைய ஒன்றாவது பாதம் கார்த்திகை, மேசராசியில் எத்தனாவது பாதமாக வருகிறது? ஒன்பதாவது பாதமாக வருது பரம மைத்திரம். பரம மைத்திரம் வெற்றி செய்யும், மைத்திரத்தோட வெற்றி செய்யும். அந்த பாதம் வந்து அடிபடும். பரம மைத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினால் அவ்வளவு வலிமை இல்லை.
மூணு அவுட்டு.
பரம மைத்திரத்தில் ஒரு கிரகம் திசை நடந்து கார்த்திகை ஒன்று, உத்திராடம் ஒன்று, உத்திரம் ஒன்று, இந்த நட்சத்திர பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அவ்வளவு வலிமை கிடையாது. புஷ்கரண மாம்சத்தில் இருந்தாலும் கூட வலிமை இல்லை.
ஏன்னா பரமமைத்திரம் கிராமத்தினால
ஆமாம், பரம மைத்திரம் ரைட். இப்போது சூரியனுடைய நாலாவது பாதம் ரிஷபராசியில் எத்தனாவது பாதமாக வரும்?
மூணாம் பாதம்
விபத்து. விபத்து அது கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை கொடுக்க செய்யும். சூரியனுடைய நான்காவது பாதமான உத்தரம் நான்கு, கார்த்திகை நான்கு, உத்திராடம் நான்காம் பாதத்தில் ஒரு கிரகம் திசை நடந்தால் அதனுடைய ஆதிபத்தியம் அந்த பாவ பலன் கண்டிப்பாக அடிபடும்.
சூரியன் அவுட்டு.
எவ்வளோ உயரமாக இருந்தாலும் தாழ்வுக்கு வந்துடுவாங்க. அதிலிருந்து அதனாலே ஒன்றாம் மாதமும் நாலாம் பாதமும் புஷ்கரநாமத்திலிருந்து நீக்கப்படுகிறது.
ஓகேவா? அடுத்தபடியாக சந்திரன் ரெண்டாம் பாதம். இப்போ ரோகிணி ரெண்டு, அஸ்தம் ரெண்டு, திருவோணம் ரெண்டு எங்கே வருது?
அஞ்சு
அஞ்சு. பிரத்யேக்கு காரியநாசம். எது காரியநாசம்? எந்த காரியம் செஞ்சாலும் நாசம், தடை, தடை, பிரச்சனை.
ரெண்டு
ரோகிணி ரெண்டு, அஸ்தம் ரெண்டு, திருவோணம் ரெண்டில் ஒரு கிரகம் திசை நடத்தினால் அந்த பாவகம், அந்த ஆதிபத்தியம் அடிபடும். அதனால் சந் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் கூட அந்த பாதம் நீக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்தபடியாக செவ்வாய்க்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. அடுத்தபடியாக ராகு நான்காம் பாதம், திருவாதிரை நாலு, சுவாதி நாலு, சதயம் நாலு. இது என்ன தா எத்தனாம் பாதமாக வரும்?
ஆறாம் பாதமா வரும்.
ஆறாம் பாதம் சாதகம். இந்த பாதத்தில் இந்த பாதத்தில் ஒரு கிரகம் திசை நடத்தினால் கீழே இருந்தே மேலே போயிடுவான், பிச்சை எடுத்துருவான்.
வெற்றி எழுதுறோம்.
எல்லா விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையும் பிச்சை எடுத்துருவான். என்னடா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கிறோம், திடீர்னு இப்படி வந்துட்டோமே, அந்த அளவுக்கு அவனுக்கு உயர்வு கொடுத்துரும். திருவாதிரை நாலு, சுவாதி நாலு, சதயம் நாலு. லக்கண புள்ளியாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, இதே புள்ளி ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, அந்தந்த பாவகம் வலுப்பெறும், உயர்வு பெறும். அப்படிங்கிறது ராகுவின் நாலாவது பாதம். இது புஷ்கரண வலிமை பெற்ற பாதம். ஓகேவா? புரியுதா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
அதே
ரைட். அடுத்து குருவின் பாதம் ரெண்டு நாலு, குருவின் பாதம் ரெண்டு, புனர்பூசம் ரெண்டு, புனர்பூசம் ரெண்டு எத்தனாவது பாதம்? எட்டு. எட்டு தான். ஒருத்தன் வந்து ஒருத்தன் நாம் சந்தித்தோம், நம்ம வாழ்க்கையில் எங்கேயோ போயிட்டாம்பா, அதுதான் எட்டு.
இன்னைக்கு தேதி எட்டு.
அதுதான் எட்டு மைத்திரம். அதுதான் மைத்திரம். பரம மைத்திரம் வச்சு செய்யும். மைத்திரம் வந்து சூப்பராக செய்யும். தோல் கொடுத்தான் தோழன் தான். இவனை சந்திச்சேன், என் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு எட்டாம் பாதம் மைத்திரம், குருவின் ரெண்டாம் பாதம், புஷ்கரண மாசத்தில் வலிமை பெற்ற பாதம். ஓகேங்களா? இதில் ஒரு கதையே இருக்குது. இந்த எட்டாம் பாதத்துக்கு சோழ மன்னன் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. என்ன போட்டி வைக்கிறாரு? சுத்த தங்கத்தில் நடராஜர் சேலை செய்யணுங்கிறார். எதில்? சுத்த தங்கத்தில் நடராஜர் சேலை செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கார். யாருமே முன் வரலை.
கடைசியில் ஒருத்தர் முன் வர்றார். யார்? அவர் தான் நம்ம கரூரில் இருக்கிற கருவூரார் சித்தர். கருவூரார் வந்து நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிறார். எதை? நடராஜர் சிலை சுத்த தங்கத்தில். ரெண்டு நாள் வாய்தா, ரெண்டு நாள் வாய்தாக்குள்ளே சுத்த தங்கம் முடிச்சு கொடுத்துட்டார். எப்படி சுத்த தங்கத்தில் இவரால் செய்ய முடியுது? கருவூரார் காட்டிலே கலந்து காட்டிலே மாயமாகக்கூடியவர் கருவூரார் சித்தர். ஆனால் அவர் செய்கிறார் அப்படின்னா எங்களுக்கு அது சந்தேகம் இருக்குது. எப்படி அவர் சுத்த தங்கத்தில் நடராஜர் செயலாம் செய்ய முடியும்? அதை நாங்கள் பரிசோதனை பண்ணணுங்கிறாங்க. பரிசோதனை பண்ணி பார்த்தா ரெண்டு பர்சன்ட் செம்பு கலந்துருக்குது. எவ்வளவு செம்பு கலந்துருக்குது? அதனால் இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அவர் சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. அப்படியா அப்படின்னு பார்க்குறாரு மன்னர். பரிசோதி பார்க்குறாரு. ஆமாம், ரெண்டு பர்சன்ட் செம்பு கலந்துருக்குது. அதை நீங்கள் தப்பான வழியாக யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு எங்களை தவறாக செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க? கருவூராருக்கு சிறை தண்டனை. இந்த விஷயம் எங்கே போகுது? கருவூரார் அகத்திய சீடரின் மாணவர்கள் எல்லா சித்தரும், அகத்தியர் தான் தலைமை சித்தர். இவருக்கு போகுது கருவூரார் சிறை அப்படிங்கிற விஷயம் அகத்தியருக்கு போகுது. அப்படியா, சரி, இவரை கருவூரார் காப்பாற்றணும், என்ன பண்ணுறது? போகர் அனுப்புகிறார். நீ போய் கருவூரார் சித்தரை போய் சிறையிலிருந்து மீட்டு கொண்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். போகர் வர்றாரு. மன்னர்கிட்ட பேச்சு வாங்கு வாங்கன்னு வர்றார். நீ மன்னராக இருந்து என்ன பிரயோஜனம்? யாராவது சுத்த தங்கத்தில் ஏதாவது செய்ய முடியுமா? யாராவது செஞ்சு தரேன்னு அதை ஒத்துக்கலாமா? ஏ சுத்த தங்கத்தில் எவனாவது செய்ய முடியுமா? கலப்படம் இல்லாமல் எப்படி வாங்கி செய்வ அப்படின்னு மன்னர் போட்டு விளைச்சி வாங்குறார். நான் இவர் செய்கிறார், எப்படி செய்வார் அவர் மட்டும்? நீயே உனக்கே தெரியல, அப்புறம் நீ எப்படி நீ ஒருத்தர் செய்ய சொல்கிற அப்படின்னு போட்டு வெளுத்து வாங்கணும் வாங்கணும் வாங்கினதில் அப்போ சுத்த தங்கத்தில் எதுவும் செய்ய முடியாதா அப்படிங்கிறார் மன்னர். சுத்த தங்கத்தில் எந்த உருப்படியும் செய்ய முடியாது. செம்பு கலக்காமல் எந்த சுத்த தங்கத்தாலும் எதையுமே செய்ய முடியாது. சுத்த தங்கத்தில் செய்ந்தால் அது அது உருப்படியான வராது. இதுதான் கான்செப்ட். இது தெரியாமல் நீ எப்படி போட்டி வச்ச? அப்போது அவர் சுத்த தங்கத்தில் கலப்ப கலந்து தான் கதையாக செஞ்சு கொடுத்துட்டார். அந்த நீ சொல்கிற சிலை நடராஜ சிலை அற்புதமாக வந்திருக்கு. எப்படி நீ சிறையில் போட்ட? எப்படி சிறையில் போட்ட? சிறையில் போட்ட தப்பு. முதல்ல சிறையிலேருந்து விடுவி வர உனக்கு விஷயமே தெரியல. தங்கத்தில் எப்படி செய்யணும், எப்படி உருவு செய்யணும் அப்படிங்கிறது உனக்கே இன்னும் புரியல. சுத்த தங்கத்தில் போய் எவ்வளோ செய்ய முடியுமான்னு பேசுகிறாரு, விட்டார். ஏன் வந்து அகத்தியர் போகர் அனுப்பிச்சாரு? கருவூரார் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம்.
பாதம் இல்லை, நட்சத்திரம் சொல்கிறேன். கரூரார் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். ஆனால் போகர் பிறந்த நட்சத்திரம் பரணி. பதினெட்டா பதினேழாவது நட்சத்திரம் ஏழு ஒன்று எட்டு. எட்டு தான் உயிர் கொடுத்து காப்பான். அதுக்கு தான் அவர் அனுப்பிச்சார். பரணியிலிருந்து ஆயிரம் எட்டு, அகத்தியர் தலைமை. புரியுதா? எட்டு எவ்வளோ தூரம் வேலை செய்யுது பார்த்தீங்களா? அப்போ எட்டு அப்படின்னா ஒருத்தருக்கு விட்ட துணையாக இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல மனைவி அமைஞ்சிட்டா, எட்டாவது நட்சத்திரத்தில் மனைவி அமைச்சிட்டா சிறப்பு. அதே மாதிரி ஆறாம் இடத்துல மனைவி அமைஞ்சிட்டா சிறப்பு. ஆறாம் நட்சத்திரத்தில் ஒரு நண்பர்கள் அமைஞ்சால் சிறப்பு. எட்டாவது நட்சத்திரத்தில் ஒரு நண்பர்கள் அமைஞ்சால் சிறப்பு. அப்போ எட்டு இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. ஆக எட்டு தான் ஒருத்தருக்கு வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அப்போ குருவினுடைய ரெண்டாவது பாதம் நட்சத்திர பாதத்தில் எட்டாவதுனால சிறப்பு பெறுகிறது. ஓகேவா? அப்போது ரெண்டு டிக் அடிக்கிறோம். ரெண்டு டிக் அடிக்கிறோமா? ஓகே. அதுக்கு அடுத்தபடியாக நாலாவது பாதம் குரு நான்கு எங்கே வருகிறது? கடகத்திலே ஒன்றாம் பாதமாக வருகிறது. ஜென்மம், அது ஜென்மமாக இருந்தாலும் நட்சத்திரம் ஜென்மம் அப்படிங்கிறது வந்தாலும் ஓரளவு அது வலிமையை கொடுக்கும். பரம மைத்திரத்தை விட ஜென்ம நட்சத்திரம் ஓரளவு வலிமை கொடுக்கும், ஜென்ம நட்சத்திர பாதம். அதனால் குருவின் இரண்டு பாதங்களும் புஷ்கர நவாம்சத்தில் வலிமை பெறுகிறது. ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக சனி, சனியினுடைய ரெண்டாவது பாதம் பூசம் ரெண்டு, அனுசம் ரெண்டு, உத்திரட்டாதி ரெண்டு. பூசம் ரெண்டு எங்கே வருது?
கடகத்தில் மூணாம் பாவம்.
மூணு விபத்து. அதனால் சனியினுடைய நட்சத்திர பாதம் விபத்தாக வருவதனால் புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை, அதற்கு வலிமை இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போது மொத்தம் எத்தனை பாத நட்சத்திர பாதம் மீது மிந்துது? அப்போது எது எது மிந்துது?
மூணு தான். ராகு நாலு, நாலாம் பாதம், குரு ரெண்டு,
ராகு ராகு நாலு, குரு ரெண்டு, ரெண்டு நாலு. அப்போது மொத்தம் ஆறு. இதில் ஒரு மூணு, ஆறு மூணு. இந்த ஒம்பது நட்சத்திர பாதங்கள் தான் புஷ்கர நவாம்சத்திலே வலிமையான பாதங்கள். புரியுதா? இது ஆறு, இது எட்டு, இது ஒன்று, நாலுங்கிறது ஒன்று. ஓகேவா? அப்படிதானே? குருவின் நாலாம் பாதம் ஒன்றாவது பாதம், ராகுவின் நாலாம் பாதம் ஆறாம் பாதம், குருவின் எட்டாம் பாதம் எட்டாம் பாதம். இதில் எது ஏ கிரேடு, எது பி கிரேடு, எது சி கிரேடு?
ஏ கிரேடு வந்து எட்டு, எட்டு எட்டு ஏ கிரேடு, ராகு B grade, ரெண்டு சி கிரேடு.
எட்டு, எட்டு ஏ கிரேடு, எட்டு ஏ கிரேடு, ஆறு பி கிரேடு, ஒன்று சி கிரேடு. அப்போது அந்த புஷ்கர நவாம்சத்தில் குருவின் ரெண்டாவது மாதமான புனர்பூசம் ரெண்டு, விசாகம் ரெண்டு, புரட்டாதி ரெண்டில் ஒரு கிரகம் திசை நடத்தினால் வலிமையாக இருக்கும். எந்த நேரத்திலும் அவன் வலிமை குன்றாது. எப்பேற்பட்ட கீழ்நிலையில் இருந்தாலும் அவன் உயர்நிலைக்கு வந்து விடுவான். ஓகேவா? ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவு எழுதியே கொடுத்துடலாம். ஒரு கிரகம் நடந்தாலும் சரி, அது எந்த ஆதிபத்தியம் வாங்கி நின்றாலும் சரி, எந்த திசையில் நடந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவமும் வலிமை பெறும். எதாக இருந்தாலும் அந்த பாவத்தில் இருந்தால் வலிமை பெறும். பி கிரேடு ராகு நட்சத்திரம் நான்காம் பாதம் திருவாதிரை நாலு, சுவாதி நாலு, சதய நாலு, எந்த புள்ளியாக இருந்தாலும் அது தொண்ணூறு பர்சன்ட் எழுபத்தஞ்சு டு தொண்ணூறு பர்சன்ட் வலிமையை தரும். கீழே இருக்கிறவனை மேலே தூக்கி விட்டுரும். எக்காரணத்தை கொண்டும் அவன் வலிமை கொண்டுற மாட்டான். திடீர்னு அதாவது நம்ம என்னடா கல்யாணத்தை வரைக்கும் மோசமாக இருந்தோம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தூக்கி விட்டுருச்சே அப்படின்னு பார்த்தா இந்த நட்சத்திர பாதம் ஒன்று வேலை செஞ்சுருக்கும். அந்த திசை நடப்புக்கு வந்துடும். ஒரு கர்மவினின் அடிப்படையில் தான் ஒரு திசை நம்ம வாழ்நாள் வாழ்நாளுக்குள்ளே வருதா, இல்லை குழந்தை பருவத்தில் வந்து முடிஞ்சிருதா, இல்லை வயசான பருவத்துக்கு வருதாங்கிறது தெரியணும். நம்ம கர்மவினை நல்லாக இருந்தால் இந்த ந இந்த மூன்று நட்சத்திர பாதங்களும் நம்மளுடைய வாழ்கின்ற திசையிலே வரும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்மளது புண்ணிய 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 கர்மாக்கள் அதிகமாக இருந்தால் இந்த நான்காம் பாதத்திலுள்ள குருவின் ராகுவின் திசையோ, குருவின் ரெண்டாம் பாதத்துக்குடைய கிரகத்தின் திசையோ, குருவத்தினுடைய நாலாம் பாதத்தினுடைய திசையோ கிரகத்தின் திசையோ நமக்கு வாழ்கின்ற வாழ்க்கையில் வராது. நம்ம பூர்வ புண்ணியங்கள் நம்ம நல்லா இருந்தால் இந்த மூன்று பாதங்களும் சிறப்பாக ஒரு கிரகத்திலே அமர்ந்து நமது ஜாதகத்தை வலுப்படுத்தும் என்று கூறி எனக்கு இந்த அளவிலே எனக்கு வாய்ப்பினை கொடுத்தவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு கருத்தரங்க கூட்டத்திலே மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவினை உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர் விநாயகா ஜோதிட நிலையம், மண்டிகேட் அருகில், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். ஜோதிடர் சந்தேகங்களுக்கு என்னுடைய மொபைல் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிட சந்தேகங்களுக்கு விளக்கம் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஜோதிட எண்கள் செல் நம்பர் தொண்ணூற்றி ஐந்து நூற்றி நாற்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, மற்றொரு எண் தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தாறு. என்றென்றும் உங்கள் ஜோதிடர். நன்றி, வணக்கம்.